கட்சியும் ஆட்சியும் காக்கப்பட வேண்டும் என அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் விருப்பம் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுப்போம் என நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் அனைவரும் இணைந்து பிரச்சனையை பேசி தீர்ப்போம் என்றும் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் கூறினார்.
அந்த மாதிரியே இல்லை, நூறு சதவீதம் ஒத்துமையாக இருக்கும். கழகம் காக்கப்பட வேண்டும், இரட்டை இலை சின்னம் மீட்கப்பட வேண்டும், இரட்டை இலை சின்னம் மீட்கப்பட வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி மீண்டும் ஒற்றுமையோடு செயல்படணும். குடும்ப பாங்காக இருந்தோம், குடும்ப ஒற்றுமையாக இருந்தோம். எங்களுள்ள சின்ன சின்ன சலசலப்பு தான், அதெல்லாம் எங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்குவோம். தீர்த்துக்கிட்டு திரும்ப அற்புதமான ஒரு ஆட்சியை நாட்டு மக்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம்.
முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிலரை ஒதுக்கி வச்சா மட்டும்தான் நம்ம இந்த இதில் பேச்சுவார்த்தைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி பேசியிருக்கிறாரு.
அதான் இப்போ நிதியமைச்சர் சொன்னாங்களே, நிதியமைச்சர் தான் கிளீனாக தெளிவாக சொல்லிட்டாங்களே, அவருடைய பதில் தான்.
சரி சார், சில அமைச்சர்கள் சில எம்எல்ஏக்கள் வந்துட்டு நேற்று நடந்த அந்த ஆலோசனை கூட்டமானது அதிகாரப்பூர்வமாக கட்சியின் தலைமைக்கு தெரியாமல் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், கழகம் காக்கப்பட வேண்டும், கட்சி காக்கப்பட வேண்டும், இரட்டை இலை சின்னம் காக்கப்பட வேண்டும். எங்களுடைய முடிவு, எங்களுடைய முழு முயற்சி இதுதாங்க.
இன்றும் சிலர் வந்துட்டு அவங்க பக்கம், அதாவது வேறு பக்கம் இருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. இதை பற்றி
நேற்று ஒரு சிலர் அந்த மாதிரி இருந்தாங்க, இன்னைக்கு மாறி நாங்கள் சொல்கிற கருத்தை ஏற்றுக்கிறாங்க. இன்னைக்கு சொல்கிறவங்க நாளைக்கு சொல்கிற எங்கள் நூறு சதவீதம் பேர் எல்லாம் ஒத்துமையாக இருந்து கழகத்தை காப்பாற்றுவோம்.
சார், இந்த க கழகத்தில் இப்போது தலைமை பொறுப்பு, அதாவது பொதுச் செயலாளர் அப்படின்னு உள்ள பதவி இல்லாமல் வேறு ஏதாவது அந்த பதவிக்கு வந்துட்டு வேறு யாரையாவது நியமிக்கப்பட இருக்கிறார்களா?
அது மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு ஒரு நல்ல முடிவு எடுத்து என்ன சொல்லுதோ அதுக்கு கழகம் கட்டுப்படும்.